டெய்லியும் இந்த சென்னையில சிக்கனை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதனால வேற ஒரு இடத்துக்கு போய் சாப்பிடுவோம்னு முடிவு எடுத்திருக்கேன். எங்க தெரியுமா போறோம்? நம்ம டெல்லிக்கு போய் சிக்கன் சாப்பிட போறோம். இந்த ஒரு லிட்டர் பட்டர் ஊத்தி கொடுக்குற சிக்கனை சாப்பிடுறதுக்கு டெல்லி வரைக்கும் போறது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது டெல்லிக்கு போய் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வாங்க என் கூட டைட்டா பிடிச்சிக்கோங்க, பிளைட்ல போக போறோம். பா ஊராப்பா இது என்ன இப்படி குளிருது? நம்ம ஊருக்கும் டெல்லிக்கும் தலைகீழா இருக்குங்க. இது ஏதோ காஷ்மீர் வந்த மாதிரி அவ்வளவு குளிர். டெல்லியில ஜம்மா மஸ்ஜித்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் நம்ம சாப்பிட போற அந்த கடை இருக்கு. டி நகர் மார்க்கெட்ல ரெண்டு சைடும் துணி கடை இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த ஏரியால ரெண்டு சைடுமே சாப்பாடு கடை தான். கடையோட பேரு அஸ்லம் பட்டர் சிக்கன். அங்க பாருங்களேன், ஒரு கிலோ பட்டர் கட்டி எடுத்து அப்படியே குளிக்க விட்டாங்க. அதுல சிக்கன் கெபாபை செஞ்சு எடுத்துக்கிட்டு அது ஒரு பெரிய கோப்பையில போட்டு அதுக்கு மேல மசாலா ஊத்தி அதுக்கு மேல நிறைய ஃப்ரெஷ் கிரீமா ஊத்தி சாட் பவுடர் இருக்குல்ல அதையும் போட்டு கோப்பை ரொம்ப அளவுக்கு பட்டரை ஊத்தி கொடுப்பாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே டெம்ப்ட் ஆயிடுச்சு, நாக்குல எச்சு வர.